வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து நம்ம கஸ்டமர் வந்து கொடுத்ததை வாங்கி ஒரு வாரத்துக்கு மேலே வச்சுருக்கோம். இப்போது கட் பண்ண எடுக்க போகும்போது ஒரு சின்ன ஐடியா வந்து எனக்கு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. அதை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நான் இதில் ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து இருக்குது, எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இவங்க அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அளவு ப்ளவுஸ் கொடுத்ததுக்கப்புறமும் நமக்கு இதில் ஒரு சில மாற்றங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நமக்கு மறந்துடக்கூடாது இல்லையா? அதனால் நான் இதில் ஒரு சின்ன பாயிண்ட் வந்து நமக்கு டக்குன்னு எடுத்த உடனே ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது என்னென்னு பாருங்கள். இப்போ நம்ம கடையில் தைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பெரிய நோட்டு போட்டு அதில் வந்து அளவுகள் மாற்றினாலோ இல்லை வந்து எந்த துணியெல்லாம் தந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வைப்பாங்க. ஒரு சில பேர் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணுறவங்களும் எழுதி வைப்பாங்க. நான் வந்து ரொம்ப அந்தளவுக்கு எழுதுறது இல்லை. இப்போது வந்து இந்த அளவு வந்து ஒரு மூணு மாற்றம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நமக்கு மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து உடனே ஒரு பேப்பரில் எழுதி இந்த ப்ளவுஸோட சேர்த்து ஒரு பின் போட்டு அப்படியே வச்சுட்டேன். ஸ்டாப்லர் வச்சு பின் போட்டு வச்சுட்டேன். இப்போ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னா இது தந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிட்டு, அப்போது நம்ம வந்து இதை எடுக்கும்போது ஒரு சில நேரம் டக்குனு ஞாபகத்துக்கு வரவே செய்யாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு அளவை வந்து யோசிச்சுட்டே இருப்போம். ஒரு வேளை மாற்ற சொன்னாங்களோ இல்லையோ நம்ம வந்து இருக்கிறத வச்சு தைச்சிருவோம் அப்படின்னு கூட தைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம மறுபடியும் அவங்கள்ட்ட ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்கணும். அது அவங்களுக்கும் கொஞ்சம் தொல்லை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் அளவுகள் வந்து இதில் ஒரு மூணு மாற்றம் சொன்னாங்க. கை வந்து ஒரு இன்ச்சு குறைக்க சொன்னாங்க. அதே மாதிரி கழுத்துலையும் ஒரு இன்ச்சு வந்து குறைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த ப்ளூ கலர் கிளாத் இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு ஷைனிங் கிளாத்து. இந்த மேலே வந்து ப்ளூ கலரில் இருக்குது, உள்ளே வந்து ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. அதனால் அவங்க வந்து ரொம்ப முக்கியக்கா இந்த மேலே இருக்க ப்ளூ கலர் தான் வேணும், அதனால் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து அதையும் இதில் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எழுத்து தெளிவாக புரியுதான்னு தெரியலை, என் எழுத்தே அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொச கொசன்னு தான் எழுதுவோம். அதனால் நான் எனக்கு புரிகிற மாதிரி எழுதி அதில் வச்சுருக்கேன். கை ஒரு இன்ச்சி குறைக்கவும் அப்படின்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி பின் கழுத்து ஒரு இன்ச்சி குறைவு, மறுபடியும் அந்த ப்ளூ கலர் நல்ல பக்கம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டேன். எழுதி ஸ்டாப்லர் வச்சு பின் போட்டு வச்சுட்டேன். இப்போ அந்த வீடியோவில் நான் வந்து காமிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இது பாருங்கள், நம்ம வந்து இதில் ஒரு வேளை பேப்பர் வந்து மிஸ் ஆகி போனாலும் அளவு துணியை எடுத்தால் நமக்கு ஞாபகம் வரணும் இல்லையா? அதனால் அந்த அளவு துணியிலையும் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த கழுத்தில் உள் பக்கமாக மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு இன்ச்சி குறைவு மார்க்கரை வச்சு தான் அப்படி எழுதியிருக்கேன். இது அவங்க அலசுனாலே போயிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம உள்பக்கமாக தான் எழுதியிருக்கோம். அடுத்தது வந்து கையில் மாற்றம்னு சொல்லியிருந்தாங்க. கை வந்து நம்ம கட் பண்ணக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி வலது பக்கம் உள்ள கையை திருப்பி தான் எடுப்போம். அதனால நான் அந்த இடத்துல நல்லா மேலே தெரிகிற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுட்டு அதில் மேலே எழுதிட்டேன், ஒரு இன்ச்சு அப்படின்னு எழுதியிருக்கேன். அப்போ கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அந்த அளவு வந்து நமக்கு பார்த்தோன்னே டக்குனு ஞாபகத்துக்கு வரும். இப்போ ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிட்டேன். மூணாவது இது வந்து தான் இந்த இந்த சைனிங் கிளாத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து ப்ளூ கலர் தான் மேலே வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அதையும் நான் எழுதி வச்சுட்டேன். இப்போ எனக்கு எடுத்த உடனே டக்குனு ஞாபகத்துக்கு வந்துட்டு. இப்போ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.